குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் வந்து ரொம்ப அழகான ஒரு தைப்பூசத்தை முடிச்சுட்டு ஒரு அழகான ஒரு இதுக்கு வந்திருக்கோம். ரொம்ப அளவு கடந்த கூட்டம் ஃப்ரெண்ட்ஸ் ஒவ்வொரு கோவில்லையுமே. அதனால் என்ன இது பண்ணுறதுன்னே இது இல்லை. ரொம்ப சிறப்பாக தெய்வ திருக்கல்யாணம், திருத்தணி, பழனி, மருதமலை, திருப்பரங்குன்றம், பழமுதிர்ச்சோலை, சுவாமிமலை அத்தனையிலையுமே ஃப்ரெண்ட்ஸ் அளவு கடந்த கூட்டம். நாங்கள்லாம் பார்த்தோம், இது பேப்பர்லேயும் பார்த்தோம், செய்தியிலையும் பார்த்தோம். அவ்வளோ ஒரு இதாக இருந்துச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ். ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்திரன் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகன்தனை ஞானக்கொழுந்தினை புந்தியில் வைத்து போற்றுகின்றேன். தரிசனம் கிடைக்காதவங்க நிச்சயமாக வருத்தப்படாதீங்க. அவ்வளோ இந்த மண்ணை மிதித்தால் நம்ம மனசு தான் கோவில், அதில் முருகர் இருக்கிறாரு. அதனால் நீங்கள் வந்து தெய்வம் இருக்குது, நீங்கள் அதனால் வருத்தம்லாம் பட வேணாம். நமக்கு தெய்வம் வந்து நம்ம தெய்வத்துக்கு தெரியும் நாம் எப்படிப்பட்டவங்க, என்ன ஏதுங்கிறது. அதனால் நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க. எல்லாம் முருகர் நல்லது தான் கொடுப்பாரு. நல்லதே நடக்க வேண்டும், நல்லதே நடக்க வேண்டும், நல்லதே நடக்க வேண்டும், நல்லதே நடக்க வேண்டும். அற்புத கீர்த்தி வேண்டின், ஆனந்த வாழ்க்கை வேண்டின், நற்பொருள் குவிதல் வேண்டின், நலமெல்லாம் பெருக வேண்டின், கற்பக மூர்த்தி தெய்வ களஞ்சிய திருக்கை சென்று பொற்பதம் பணிந்து பாரீர், பொய்யில்லை கண்ட உண்மை. நல்லதே நடக்க வேண்டும், நல்லதே நடக்க வேண்டும், நல்லதே நடக்க வேண்டும், நல்லதே நடக்க வேண்டும். அருகம்புல்லுக்கு பெருமை தந்தது யாரு யாரு, அது உலகம் முழுக்க அருளை கொடுக்கும் பிள்ளையாரு. அந்த பிள்ளையார்பட்டி இந்த ஊர், உனக்கென்ன வேணும் இங்கே வந்து கேளு. அவர் அள்ளி அள்ளி கொடுத்திருவார். வெள்ளெருக்கு செவ்வரளி பூவை வெள்ளெருக்கு பூ தான் ஃப்ரெண்ட்ஸ் அவருக்கு. செவ்வரளி பூவை சூடி மாலையாய் போட்டுக்கொள்வார். அருகம்புல் மாலை சூடிக்கொள்வார். மல்லிகை முல்லை போல் நம் வாழ்வை வாசனை உள்ளதாய் ஆக்குவார். கற்பக பிள்ளையார் அவர் அற்புதம் செய்வார். மோதக பிரியராம் பிள்ளையார், ஆதி முதல் பொருளாம் பிள்ளையார், நம் வேதனையை தீர்த்து வைக்கும் பிள்ளையார், கற்பக பிள்ளையார், பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார், பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த விநாயகர். சீதக்கலப செந்தாமரை பூவும் பாதச்சலமும் பல இசை பாட பொன்னரை நானும் பூந்துகில் ஆடை மன்னமருங்கில் வளர்ந்த அழகு எரிய வேலை வயிறும் பெரும்பாரக்கோடும் வேலமுகமும் விலங்கு சிந்தூரமும் ஐந்து கரமும் அங்குசபாசமும் நெஞ்சில் குடிகொண்ட நீலமேனியும். இது வந்து இந்த விநாயகர் அகவலை வந்து படிங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ஒரு நல்லது. நான்றவாயும் நாள் இரு புயமும் மூன்று கண்ணும் மும்மதச் சுவடும் இரண்டு செவியும் இலங்கு பொன்முடியும் திரண்ட முப்புரி நூல் திகழ் ஒளி மார்பும். விநாயகர் அகவல். விநாயகர் பஞ்சரத்தின அந்தாதி.
கணபதி இருக்கும் வரை கவலைகள் இல்லை, என்றும் கை கட்டி பதில் சொல்லும் நிலையும் இல்லை. எனக்கு ஓர் இசை தெய்வம் அவன்தான் ஐயா, என்றும் அவன் புகழ் தினம் சொல்லுவோம் நாம் தான் ஐயா. குளிச்சுட்டு நேராக அவசர அவசரமாக வந்துட்டேங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமஸ்துதே. அம்மன் துதி. சஷ்டி நோக்க. தாடிக்கொம்பு, தாடிக்கொம்பு ஹயக்ரீவர் தாடிக்கொம்பு கல்வி ஞானம் மேம்பட ஸ்ரீ லக்ஷ்மி ஹயக்ரீவர் ஸ்லோகம். நானானந்தமயம் தேவம் நிர்மல ஸ்படிகாக்ருதம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவ முபாஸ்மகே. கோளறு பதிகம் படிங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. வேயுறு தோழி திருஞான சம்பந்தர் அருளிய 11 பாடல்கள் கொண்ட கோளறு பதிகம். வேயுறு தோழிபங்கன் விடமுண்ட கண்டர் மிக நல்ல வீணை தெரியும் மாசறு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்து அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனிபாம்பிரண்டும் உடனே ஆசரு நல்ல அவை ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல அடியார் அவர்க்கே. இந்த இதை படிங்க. இந்த இதில் இதுதான். லலிதா சகஸ்ரநாமம், லலிதா திரிசதி, லலிதா சகஸ்ரநாமம் வந்து ஏற்கனவே நம்ம பண்ணியிருக்கிறோம். புன்னைநல்லூர் வனத்திருப்பதி புன்னை ஸ்ரீ சீனிவாச பெருமாள். புன்னைநல்லூர் மாரியம்மன் கோவில் வந்து அவ்வளோ ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு இது. நாம் வந்து ரொம்ப அழகான ஒரு வரலட்சுமி விரத கதை நாம் வந்து இது வந்து முடிச்சிருக்கிறோம். மாசி 1ஆம் தேதி இது மாசி 1, அதாவது 29ஆம் தேதி, தை 29ஆம் தேதி இந்த கொடிமர வழிபாடு பண்ணுவோம். நைட்டே தொடங்கிடும்.
அதை நீங்கள் பண்ணுங்கள். நைட்டு 1:30 மணிலேருந்து காலைல 11 மணி வரைக்கும் விஷ்ணுபதி புண்ணிய காலம். மாயாதேவி நமஸ்காரம், பாலாதேவி நமஸ்காரம், லலிதா தேவி நமஸ்காரம், லக்ஷ்மி தேவி நமஸ்காரம், பார்வதி தேவி சரஸ்வதி தேவி நமஸ்காரம், சாயாதேவி நமஸ்காரம், சர்வோபோயோ தேவதாப்யோ நமஸ்காரம் சமர்ப்பயாமி. நம்ம கை தான் ஃப்ரெண்ட்ஸ் நமக்கு ஒரு உதவி. யாரையும் நம்பாதீங்க, உன் கையே உனக்கு உதவி. எல்லாம் ரொம்ப சொல்கிறதெல்லாம் ஒரு இது. சிறுவாச்சூர் மதுரகாளியம்மன் உலகெல்லாம் உணர்ந்து பெரிய புராணம். 5 நிமிடத்தில் சுந்தரகாண்டம் சொல்லி பாருங்கள், என்ன சுகமாக இருக்கிறது. இதை வாசித்து பாருங்கள், சோகம் போகும், பயம் போகும், துக்கம் போகும், வல்லமை தரும், ஐஸ்வர்யம் தரும். அதனால் அவ்வளோ ஒரு மகிமை வாய்ந்ததுங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ ஒரு நல்லா இருந்தது. இன்றைக்கி புதன்கிழமை. லலிதா நவரத்ன மாலை, மகிஷாசுர மர்தினி ஸ்தோத்திரம் இதெல்லாம் பாராயணம் பண்ணுங்கள். அதே மாதிரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நாம் வந்து வீட்டில் வந்து நாம் எலுமிச்சை பழத்தை வந்து எலுமிச்சை பழம் எல்லாமே நாம் ஊறுகாயை வந்து ஊற வைக்கிறதுக்கு ரொம்ப நாள் ஆனால் கூட அப்படியே நம்ம வேக வச்சு நம்ம உப்பு புளி வெல்லம் போட்டு கூட நம்ம செய்யலாம். ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும், கெடாமையும் இருக்கும். நல்லெண்ணெய் ஊற்றி அதை செய்தால் ரொம்ப நாள் கெடாமல் இருக்கணுன்னா நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். வந்து அந்த வெந்தயத்தை வறுத்து அரைச்சி போட்டாலே ரொம்ப நாள் கெடாமல் இருக்கும். கார்த்தியாயினி சமேத ஸ்ரீ கல்யாண சுந்தரேஸ்வரர் திருவீழிமிழலை. இங்கே போனீங்கன்னா நான் சீக்கிரம் கல்யாணம் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சீக்கிரமாக கல்யாணம் ஆகும். அதனால் எல்லோரும் போயிட்டு வாங்க, அவ்வளோ ஒரு நல்லது. எல்லாம் பாப்பா வந்து வச்சுருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு என்ன மனசு தான் கஷ்டமாக இருக்குது, எல்லாம் கடவுள் தீர்ப்பாருன்ற நம்பிக்கை தான்.
ஹயக்ரீவர் தாடிக்கொம்பு, வேல்மாறல் எல்லாமே பாப்பா வச்சுருக்கு. எங்கள் வீட்டில் நிறையா புக் இருக்குங்க. பாருங்க, இது அவ்வளோ அழகாக இருக்குது. வனத்திருப்பதி புன்னை ஸ்ரீ சீனிவாச பெருமாள் மூலவர். வேண்டியதை வேண்டியவருக்கு கொடுக்கும் அந்த தெய்வம். திருச்செந்தூர் வட்டம், தூத்துக்குடி மாவட்டம். அவ்வளோ ஒரு நல்லா இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவல் தரேன், நல்ல தகவல் தரேன். வீட்டில் வந்து நாம் இன்னொன்று நான் முக்கியமாக சொல்கிறது, வீட்டில் வந்து குழந்தையும் தெய்வமும் ஒன்று. குழந்தைங்கள யாரும் அடித்து அது வந்து மகாலட்சுமி, பெண் குழந்தையாக இருந்தாலும் சரி ஆண் குழந்தையாக இருந்தாலும் சரி, நாம் அடிக்கக்கூடாது. அது அழுதாக்கா வீட்டில் அவ்வளோ ஒரு கஷ்டம் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இல்லை என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. அந்த தெய்வம் வந்து நம்ம வீட்டில் வாழணும்னு தான் வந்திருக்கு. அதனால் நாம் வந்து இது பண்ணக்கூடாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், முடிஞ்சால் போயிட்டு வாங்க. வனத்திருப்பதி புன்னை ஸ்ரீ சீனிவாச பெருமாள். உங்கள் போக முடியலன்னா வீட்லேயே நினச்சி கும்பிடுங்க. ஏன்னா இப்போல்லாம் ஒவ்வொரு இடத்துக்கும் போகிறதுனா ரொம்ப செலவாகுது. உடம்பு முடியணும் எல்லாத்துக்கும் மேலே. அதனால் நம்ம வீட்டில் இருந்தே முடிஞ்சவங்க செய்யுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியானை வேங்கடவான் என் கோயிலின் வாசல் வானவரும் அரம்பையரும் மாணவரும் கிடந்தீங்கு படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனா. உள்ளே போகிறதுக்கு நேரம் இல்லைப்பா, அதுக்கு இன்னும் டைம் ஆகிடும்னு ஓடியாந்து குளிச்சுட்டு சீக்கிரம் ஓடியாந்துட்டேன் சாமியை கும்பிட்டுட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோ.